தேர்தல் முடிஞ்சுச்சு, வாக்கு எண்ணிக்கை முடிஞ்சுச்சு, பிரதமரும் பதவி ஏற்றுட்டாரு. ஆனால் இன்னும் விருதுநகரில் இருக்கிற பிரச்சனை ஓயவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். மாணிக் தாகூர் வந்து விஜயபிரபாகரனை சூழ்ச்சியினால அவர் வந்து வெற்றி கண்டார், சூழ்ச்சியால் வீழ்த்தப்பட்டார் விஜயபிரபாகரன். அதனால வந்து அந்த தொகுதியில் வந்து மறு வாக்கு எண்ணிக்கை வேண்டும் அப்படின்னு சொல்லி தேமுதிகவுடைய பொதுச் செயலர் பிரேமலதா விஜயகாந்த் வந்து தேர்தல் கமிஷனர் வந்து மனு கொடுக்குறாங்க, மறுபடியும் வாக்கு எண்ணிக்கை வேணுங்க. அதே மாதிரி அங்கே இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு பாருங்க, அது ஒரிஜினலாக வேணும், எந்த விதமான எடிட்டிங் இல்லாமல் வேணும் அப்படிங்கிறாங்க. அதேமாதிரி பல குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. ஏன் வந்து தபால் வாக்குகள் வந்து நைட்டு 7 மணிக்கு மேலே எண்ணுனீங்க, எப்பயுமே வாக்கு எண்ணிக்கையின் போது வந்து முதல் முறையாக என்றதே தபால் வாக்கு தானே, அப்புறம் இங்கே மட்டும் எதுக்கு கடைசியில் எண்ணீங்க அப்படிங்கிற விஷயத்தை வச்சாங்க. அப்புறம் 2 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் ஏன் வந்து நிறுத்தி வச்சிங்க, அப்புறம் 13வது ரவுண்டு போகும்போது டக்குன்னு வந்து 18வது ரவுண்டு ஏன் போனீங்க, பல குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. அந்த குற்றச்சாட்டுகளை எந்த மீதும் பதில் சொல்லாமல் அவங்கள வந்து வசவாடுறாரு. யாருன்னா மாணிக் தாகூர். மாணிக் தாகூர் கேட்குறாங்க, இப்படி பிரேமலதா விஜயகாந்த் உங்கள் மேலே குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே அப்படின்ட்டு. அப்படியே அவங்கள பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாரு. இவர் சொன்ன விஷயங்கள், அவங்க கேட்ட விஷயங்களுக்கான பதிலே வரல. இவர் வந்து பேசுறாரு. ஏன் அவர் உடைய பேச்சில் வந்து கொஞ்சம் பயம் தெரியுது அப்படின்னு சொல்லலாம். பயம் தெரியுது அப்படின்னா இவர் வந்து மறுபடியும் வாக்கு எண்ணிக்கை வேணும்னா தைரியமாக வந்து வாக்கு எண்ணுங்க, நான் தான் வெற்றி கண்டேன், மக்கள் எனக்கு தான் ஓட்டு போட்டாங்க, நாங்கள் எண்ணுது வந்து நிஜம், எங்களுக்கு கரெக்டான முறையில் தான் எண்ணணும், நியாயமான முறையில் எண்ணணும், அதனால் நீங்கள் எத்தனை முறையினாலும் எண்ணுங்க, நேராக போய் நீதிமன்றத்துக்கு முன்னாடி எண்ணுங்க, இல்லை தேர்தல் அலுவலகத்துக்கு முன்னாடி எண்ணுங்க, இல்லை நேராக கொண்டு போய் மோடி முன்னாடி எண்ணுங்க, இல்லை ஸ்டாலின் முன்னாடி எண்ணுங்க, ராகுல் காந்தி முன்னாடி எண்ணுங்க, பிரேமலதா விஜயகாந்த் முன்னாடி எண்ணுங்க, யார்கிட்ட எண்ணுனாலும் ஓட்டு அதுதான் அப்படின்னு தைரியமாக சொல்லியிருந்தா பேச்சே கிடையாதுங்க. அப்புறம் அந்த பேச்செல்லாம் விட்டுவிட்டு பிரேமலதா விஜயகாந்த் அந்த மாதிரி, பிரேமலதா விஜயகாந்த் இந்த மாதிரி அப்படின்ட்டு வசப்படுறாரு. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் வந்து முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். கீழே லைக் பண்ண பட்டன் இருக்கும், லைக் பண்ணிடுங்க, உங்கள் நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்குங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி பதட்டத்தில் பல விஷயங்களை உளறாரு மாணிக் தாகூர், அதை பற்றி பார்த்துருவோம். பிரேமலதா விஜயகாந்த் வந்து மனு கொடுத்தாச்சு தேர்தல் கமிஷனிடம். தேர்தல் கமிஷன் என்ன பண்ணிட்டாங்கன்னா, விருதுநகர் தேர்தல் அலுவலகத்தில் வந்து எங்களை video ஆதாரம் கொடுங்கன்னு சொல்லி அவங்க அங்கேருந்து கேட்டிருக்காங்க. இவங்களை ரெடி பண்ணிக்கிருக்காங்க. ரெடி பண்ணுறாங்கன்னா எப்படி ஒரிஜினலாக போதா இல்லை எடிட் பண்ணி போதான்றது அடுத்த விஷயம். ஏன்னா அவங்க அனுப்புகிற அந்த video ஆதாரங்கள் மக்கள் இடத்துலையும் வந்தால் நல்லது. இல்லாட்டி தேமுதிக வந்து ஏற்கனவே கேட்டிருக்காங்க, எங்களுக்கு video ஆதாரம் வேணும்னு. அவங்களுக்கு ஒரு ஃபுட்டேஜ் கொடுத்தா இதுவும் சிறப்பு. ஏன்னா அப்போ தான் உள்ள என்ன நடந்துச்சுன்னு தெரியும். இந்த சமயத்தில் வந்து மாணித்தாட்டு கேட்குறாங்க, நீ பிரேமலதா விஜயகாந்த் வந்து உங்கள் மீது இவ்வளோ குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க, நீங்கள் வந்து வெற்றி அடைந்தது வந்து சூழ்ச்சியால் வெற்றி அடைஞ்சிருக்கீங்க, இது நேர்மையான வெற்றி இல்லைன்னு சொல்லி அவங்க மறுவாக்கு எண்ணிக்கை கேட்குறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, அவர் மறுவாக்கு எண்ணிக்கை நடத்துங்க அப்படின்னு சொல்கிறது சரி. இதை விட்டுட்டு பிரேமலதா விஜயகாந்த் வந்து பொய்யும் புரட்டும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, பொய்யும் புரட்டும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து தேர்தலுடைய தோல்வியை வந்து ஏற்றுக்கிற மனசு வேணும் அப்படிங்கிறாங்க. தேர்தலுடைய தோல்வின்னா ஏற்றுக்கலாம், எல்லாரும் ஏற்றுக்கிட்டு தான் இருப்பாங்க. இங்கே தவறு நடந்ததுனால தான் அவங்க கேட்குறாங்க, ஏதோ தவறு நடந்திருக்கு, இங்கே வந்து ஒரு கலெக்டர் வந்து எனக்கு ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, எனக்கு வந்து சொல்ல வேணும், அதனால் என்னால் தாங்க முடியல, நான் மொபைலவே ஆஃப் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் டென்ஷன் ஆகி மொபைலை ஆஃப் பண்ணுறாரு. ஏன் ஆஃப் பண்ணார் ஒரு கலெக்டர் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கடுத்து ஏன் 2 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் ஏன் வந்து ஓட்டு எண்ணிக்கை நடத்தவில்லை அப்படிங்கிறாங்க. அதுக்கு அடுத்து ஒரு கேள்வி அப்படின்னா, நைட்டு 7 மணிக்கு மேலே ஏன் தபால் ஓட்டு எண்ணுறீங்க அப்படிங்கிறாங்க. தபால் ஓட்டுனா தமிழகத்துல இல்லை எங்கேயுமே வந்து தபால் ஓட்டு தான் முதல் முறையாக எண்ணப்படும். முதல் முறையாக எண்ணப்பட்டுட்டு பின்னாடி தான் அப்புறம் மக்கள் வாக்களிச்சதை வந்து எண்ணுவாங்க. ஆனால் இங்கே மட்டும் எல்லாத்தையும் எண்ணிட்டு கடைசியில் நைட்டு வந்து எண்ணுறாங்க. நைட்டு 1 மணி வரைக்கும் எண்ணுறாங்களாம். அது மாணிக் தாகூர் சொல்கிறாரு, 5 மணி நேரம் எண்ணணுன்றாரு. எதை? தபால் வாக்கு 5 மணி நேரம் எண்ணாங்களாம். அப்படி எத்தனை ஓட்டப்பா தபால் வாக்கு 5 மணி நேரம் எண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இது மட்டும் 5 மணி நேரம் என்றும் சொல்லியிருக்காரு. இந்த சொன்னதுலேயே வந்து பிரேமலதா விஜயகாந்த் வந்து பொய்யும் புரட்டும் பேசுகிறாங்க, அவங்க விஜயகாந்தை வந்து அவமானப்படுத்துகிறாங்க, விஜயகாந்தோடைய பேரை கெடுக்கிறாங்க. எப்படி விஜயகாந்தோடைய பேரை கெடுக்கிறாங்களாம்? இவர் தான் மாணிக் தாகூர் தான் விஜயகாந்தோடைய பேரை வந்து கொடி கட்டி பறக்க விடுற மாதிரி சொல்கிறாரு. இவர் செஞ்சதே வந்து உண்மையை வந்து வெளியே கொண்டு வரணும். இவர் வந்து மாணிக் தாகூர் வந்து சூழ்ச்சி பண்ணி தான் ஜெயிச்சாருன்னு நம்ம சொல்ல வரல, இல்லை வந்து அவர் நேர்மையாக ஜெயிச்சாருன்னு சொல்ல வரல. மறு வாக்கு எண்ணிக்கை நடந்துட்டா இந்த பிரச்சனையே முடிஞ்சிடும். யார் பொய் பேசுகிறாங்க? பிரேமலதா பொய் பேசுகிறாங்களா இல்லை மாணிக் தாகூர் பொய் பேசுகிறாரான்றது மறு வாக்கு எண்ணிக்கையில தெரிஞ்சிடும், மக்களும் புரிஞ்சுக்கிடுவாங்களே. இதுல என்ன பிரச்சனை அப்படிங்கிற விஷயம் தெரியல. மறு வாக்கு எண்ணிக்கை இருக்குன்னா பதட்டம் ஆகுறாங்க. பதட்டமாகி போய் ஏற்கனவே வந்து விஜயகாந்தோடைய அரசியலவே வந்து முடிச்சு வச்சவங்க பிரேமலதா விஜயகாந்த் அப்படிங்கிறாங்க. இது என்ன சொல்றதுன்னு தெரியல. இப்போ முடிச்சு வச்சவங்க அப்படின்னா அரசியலே வந்து இதுக்கான விளக்கு நல்லா சொல்ல நல்லா இருக்கு. என்ன முடிச்சு வச்சாங்கன்னு தெளிவாக வந்து மாணிக் தாகூர் வந்து எல்லாத்துக்கும் சொன்னால் நல்லா இருக்கு. முடிச்சு வச்சவங்க அரசியலை முடிச்சு வச்சவங்கனாக்க இவங்க தான் போய் விஜயகாந்தை வந்து நோய் வர வச்சு சாகடிச்சாங்களா என்னன்னு தெரியல. இது ஏதோ அதை புலம்புறாரு. அந்த மறு வாக்கு எண்ணிக்கை வேண்டும் அப்படின்னு ஒன்று, மறுவாக்கு எண்ணிக்கை வேண்டுமா?
அப்படி பயம் வந்துருச்சா என்னான்னு தெரியல. இவர் பயம் இல்லை, நம்ம தான் ஜெயிக்க போகிறோம், நம்ம என்னது ஒன்று தான் உண்மை, நியாயமான முறையில் என்ன இருக்கோ அப்படின்னா பயமே கிடையாது. மடியில் கனம் இல்லை, வழியில் பயம் இல்லை அப்படின்னு சொல்லி பழமொழி இருக்கு. அந்த மாதிரி பயம் இல்லாமல் நீ எங்கேயும் எண்ணிக்கப்பா, நான் தான் வெற்றி, மக்கள் எனக்கு வாக்களிச்சிருக்காங்க, மக்கள் எனக்கு ஒவ்வொரு பக்காவாக வாக்களிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். எதுக்கு பதட்டம் மாறாருன்னு தெரியல. அப்புறம் 7 மணிக்கு மேலே ஏன் இல்லை, 7 மணிக்கு மேலே போயிட்டாங்க, 7 மணிக்கு மேலே போயிட்டாங்க, 7 மணிக்கு மேலே தான் நாங்கள் தபால் ஓட்டு எண்ணோம். தபால் ஓட்டு வந்து நைட்டு 1 மணி வரைக்கும் நிற்கிறோம், 5 மணி நேரம் தபால் ஓட்டு எண்ணோம். நாங்களாம் மினிஸ்டர்லாம் நிறைய பேர் இருந்தோம், 1 மணி வரைக்கும் இருந்தோம், 1 மணி வரைக்கும் இருந்தோம் அப்படின்னு தான் இருக்காரு. 7 மணிக்கு ஏன் போனாங்கன்றாரு. நீங்கள் எதுக்கு 7 மணிக்கு மேலே தபால் ஓட்டு என்றீங்க? முதல் என்ன வேண்டிய ஓட்டே தபால் ஓட்டு தானே. தமிழகத்தில் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் வந்து இரவு 7 மணிக்கு மேலே தபால் ஓட்டு எண்ணுனாங்க. எல்லா பேரும் காலையில் என்னாங்க, விருதுநகர் மட்டும் ஏன் இரவு எண்ணீங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கு பதிலை காணும். அதுக்கு பதில் சொல்லாமல் இங்கே தான் வச வர்றாரு. அப்போ அவர் மடியில் ஏதோ கணம் இருக்குது அப்படின்னு தான் எல்லா மக்கள் ஃபுல்லாக யோசிக்க வேண்டியது வருது. கணம் இருக்கிறதுனால தான் அவருக்கு பயம் வருது. இல்லைன்னா ஒரு இதை ஓப்பனாக சொல்லிடலாம், நீங்கள் எண்ணுங்க எனக்கு பயமே கிடையாது அப்படின்னு ஒரு வாரத்தில் முடிக்க வேண்டிய இந்த விஷயத்தை வந்து இன்னும் இழுத்துக்கு இருக்காரு. இதில் இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு, பிரேமலதா விஜயகாந்த் வந்து அம்மா தாய் உள்ளம் கொண்டவங்க, அதனால தன்னுடைய மகன் வந்து தோத்த உடனே அதை ஏற்றுக்கிற மனசு இல்லை, ஏற்றுக்க மனசு இல்லாமல் அவங்க வந்து பாசத்தில் இந்த புகாரை தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிறாரு. சரி, இவர் தான் அப்படி சொல்கிறான்னு பார்த்தா காங்கிரஸுடைய மாநில பூர்வ செயலாளர் வந்து நம்ம செல்வ பெருந்தகை இருக்கார் பார்த்தீங்களா, அவர் அதே சொல்றாரு. பிரேமலதா விஜயகாந்த் வந்து தன்னுடைய மகன் வந்து தோத்த உடனே அதை ஏற்றுக்கிறதுக்கு மனசு இல்லாமல் தான் அவங்க இந்த மாதிரி பேசுகிறாங்க அப்படிங்கிறாங்க. சரி, இவங்க தான் இப்படி பேசுகிறாங்கன்னு பார்த்தா தயாநிதி மாறனை கேட்கும்போது என்னங்க இப்படி விருதுநகர் தொகுதியில் பிரேமலதா விஜயகாந்த் இப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே அப்படின்னு. தயாநிதி மாறன்னா பிரேமலதா விஜயகாந்த் வந்து அம்மா மகன் வந்து தேர்தலில் வந்து முதல் முறையாக நின்று தோக்கும்போது அதை ஏற்றுக்கிறதுக்கு மனசு இல்லாமல் அவங்க இந்த மாதிரி பேசுகிறாங்கன்றாங்க. என்ன இது, எல்லாரும் ஒரே மாதிரி பேசுகிறாங்க, எழுதி எழுதி வச்சிருப்பாங்களோ, பேப்பரில் எழுதி எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க போல இருக்கு, இதுதான்ப்பா டயலாக், இதான் நீங்கள் பேசணும் அப்படின்னு கொடுத்துட்டாங்களான்னு இல்லை, எல்லாரும் ஒரே மாதிரி பேசிட்டுறாங்க. எல்லா பேரையும் கேட்டால் ஒரே ஒரு தயனிமாரனை கேட்டாங்களா, மறுவாக்கு இன்னைக்கு தானேங்க என்னங்க, அங்கே வந்து காங்கிரஸ் தான் வெற்றி, அங்கே வந்து தேர்தல் எண்ணிக்கை வந்து நேர்மையாக நடந்துச்சு அப்படின்ட்டா வேலை முடிஞ்சுச்சு. செல்வ பெருந்தகையிட்ட போய் கேட்டால் செல்வ பெருந்தகையே மறுவாக்கு எண்ணிக்கை ஒரு தடவை என்னங்க, 10 தடவை என்னட்டுங்க, 10 தடவை மாணிக் தாகூர் தாங்க வெல்வார். ஏன்னா அங்கே நேர்மையான முறையில் வாக்கு எண்ணிக்கை நடச்சு மக்கள் வந்து சரியான முறையில் வாக்களிச்சிருக்காங்க அப்படின்னா பேச்சு முடிச்சு. அதெல்லாம் விட்டுவிட்டு பிரேமலதா விஜயகாந்த் மகன் தோத்ததுனால ஏற்றுக்க முடியாமல் அவங்க அழுகுறாங்க புலம்புறாங்க அப்படிங்கிறாங்க.
இது எந்த வகையில் அவங்க பேசுகிறாங்கன்னு தெரியல. ஆனால் மறுவாக்கு எண்ணிக்கை வேண்டும் அப்படிங்கிறது வந்து பல பேருடைய எண்ணம். ஏன்னா இங்கே நடப்பது யார் சொல்வது உண்மை, யார் சொல்வது பொய்? பிரேமலதா விஜயகாந்த் சொல்வது உண்மையா, இல்லை மாணிக் தாகூர் சொல்வது உண்மையா, இல்லை பிரேமலதா விஜயகாந்த் சொல்கிறது பொய்யா, இல்லை மாணிக் தாகூர் சொல்கிறது பொய்யா அப்படிங்கிற விஷயம் மறு வாக்கு எண்ணிக்கை நடந்தால் தான் தெரியும். ஏன்னா எங்கள் பல குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க பிரேமலதா விஜயகாந்த். வாக்கு எண்ணிக்கையின் போது ஏன் 2 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் வாக்கு எண்ணிக்கை நிறுத்தி வச்சிங்க அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கான பதில் வந்து இது வரைக்கும் யாருமே சொல்லவே கிடையாது. சரி, அதுக்கடுத்து கலெக்டர் வந்து எனக்கு ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, ப்ரெஷர் அதிகமாக என்னால் தாங்க முடியல, அதனால் வந்து நான் மொபைல் ஆஃப் பண்ண போகிறேன்னு சொல்லி ஆஃப் பண்ணி வச்சுட்டு இருந்தார். அது ஏன் அப்படி ப்ரெஷர் அப்படி யார் கொடுத்தது அப்படிங்கிற விஷயத்த வந்து அங்கே வைக்கிறாங்க. அதுக்கான பதிலும் கிடையாது. வாக்கு எண்ணிக்கையை வந்து மாணிக் தாகூரே சொல்கிறாரு, இரவு 1 மணி வரைக்கும் எண்ணணும். தபால் வாக்கே 7 மணிக்கு என்ன ஆரம்பிச்சு நைட்டு 1 மணி வரைக்கும் எண்ணி தான் எனக்கு வந்து வெற்றி அப்படின்னு சொல்லி எனக்கு சர்டிஃபிகேட்டே கொடுத்தாங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கு இடையில ஏன் 7 மணிக்கெல்லாம் வந்து எப்படி வந்து ஸ்டாலின் வந்து 40 தொகுதியிலும் வெற்றி அப்படின்னு சொல்லி உறுதியாக சொல்ல முடிஞ்சுச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வியை வைக்கிறாங்க. 13வது ரவுண்டு போய்க்கு இருக்கும்போது விஜய பிரபாகரன் முன்னணி தான் வந்துக்கு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து மதியம் 2 மணி ஆச்சு. 2 மணிக்கு அப்புறம் வந்து கேப் விட்டுட்டு மறுபடியும் ஓட்டு எண்ணும் போது 18வது ரவுண்டுலேருந்து என்ன ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே இருந்து 5 ரவுண்டு எங்கே போச்சு அப்படிங்கிற கேள்வியை வைக்கிறாங்க. 5 ரவுண்டு யாருக்கும் தகவல் சொல்லலை. உள்ளே போய் விஜய பிரபாகரன்லாம் போய் கேட்டால் நாங்களாம் எண்ணிட்டோம் அப்படிங்கிறாங்க. எப்படி மீடியாவுக்கு சொல்லாமல் வந்து அவங்களாம் என்ன முடிஞ்சுச்சு, நியூஸுக்கு சொல்லணும், வெளியில் சொல்லணும், யாருக்குமே சொல்லாமல் அவங்க எப்படி எண்ணுனாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையே வைக்கிறாங்க. அதுக்கும் இது வரைக்கும் பதில் இல்லை. இது ஒரு மர்மமான முறையில் தான் இந்த விருதுநகர் தொகுதியில் வாக்கு எண்ணிக்கை இருக்குது. அதனால தான் எல்லோரும் மறு வாக்கு எண்ணிக்கை வேண்டும் அப்படிங்கிறாங்க. ஆனால் மாற்று கட்சி, அதாவது மற்ற கட்சியில் என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல, தேமுதிக மட்டும்தான் வந்து மறு வாக்கு எண்ணிக்கை வேண்டும் அப்படிங்கிறாங்க. இங்கே நடந்தது உண்மையாக பொய்யாண்டு வெளியே வரணும்னா அங்கே மறு வாக்கு எண்ணிக்கை நடந்தால் தான் யார் சொல்வது சரி, யார் சொல்வது பொய் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தெரியும். இதுக்கான ஒரு விடையை கொண்டு வருவது அப்படின்னா இந்திய தேர்தல் ஆணையத்தால் மட்டும்தான் இதுக்கான விடையை வந்து தெரியப்படுத்த முடியும்.